விளையாட்டில் சிக்காத சோழியாய், கூட்டில் சிக்காத கோழியாய், நாற்காட்டியில் சிக்காத நாழியாய், சேலையில் சிக்காத மீனாய், சோலையில் சிக்காத மானாய், கல்லில் சிக்காத தேனாய், கையில் சிக்காத பெண்ணாய், நாள்தோறும் நான் இருந்தேன், நவின்றிடவே நான் வந்தேன். கண்மூடி இமை சோர கண்களிலே வண்ண கனவுகள், கண்மூடி இமை சோர கண்களிலே வண்ண கனவுகள். வேண்டாம் என்று புரண்டு படுத்தாலும், வேண்டாம் என்று புரண்டு படுத்தாலும் வேண்டும் என்று கனவுகள் வலை வீசிவிட்டது. கனவுகான் திட்டமிடு செயல்படுத்து கூறியது அப்துல் கலாம். கனவுகான் திட்டமிடு செயல்படுத்து கூறியது அப்துல் கலாம். அவ்வேளை வந்ததென்னவோ நற்கனவுகள். நாளாக நாளாக நாணமும் நாணும்படியாக இருக்கிறது காதல் கனவுகள். முடிந்தது விடிந்தது திருமண கனவுகள். முடிந்தது விடிந்தது திருமண கனவுகள். வலையில் சிக்கிவிட்டேன் வண்ண கனவுகளோடு. இனித்தது இந்த கனவுகள், தொடர்கிறேன் வாழ்நாளோடு. நன்றி, வணக்கம்.